மக்கள் குறை தீர்ப்பு மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் முகாமினை மாண்புமிகு அமைச்சர் சி.வே. கணேசன் துவங்கி வைத்தார். கடலூர் மாவட்டம் திட்டக்குடி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட மாப்பொடையூர் ஊராட்சியில் மக்கள் குறைதீர்ப்பு மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் முகாமினை கழக கடலூர் மேற்கு மாவட்ட செயலாளர் மாண்புமிகு தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சி.வே. கணேசன் அவர்கள் கலந்து கொண்டு துவங்கி வைத்தார். பொதுமக்களிடம் குறைகளை கேட்டறிந்து மனுக்களை பெற்றுக்கொண்டார். உடனடியாக துறை சார்ந்த அரசு அதிகாரிகளை அழைத்து பொதுமக்களின் கோரிக்கைகளை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என ஆணையிட்டார். பின்னர் பொதுமக்களுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கி சிறப்பித்தார். இந்நிகழ்வில் கழக நிர்வாகிகள் மற்றும் துறை சார்ந்த அரசு அதிகாரிகள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
இந்த கிராமத்தை பொறுத்தவரையில் பெரும்பாலான சாலைகள் எல்லாம் போடப்பட்டு முடிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக நம்முடைய தங்கை சூனா சங்கர் அவர்களும் அதே போல நா அழகுசாமி அவர்களும் இந்த ஊர்ல 1000 வருஷத்துக்கு முன்னாடி தோன்றின அந்த குளம் வந்து எல்லாம் சீர் செய்யப்படாமல் இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார்கள். விரைவிலே அந்த குளமும் சீர் செய்யப்படும், செம்மைப்படுத்தப்படும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொண்டு உங்களை எல்லாம் சந்தித்த மட்டற்ற மகிழ்ச்சி. ஏதேனும் மனு கொடுக்க இருந்தால் நம்முடைய வட்டாட்சி தாலுகா தாசில்தார் வந்திருக்காரு, வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கொண்டு நீங்கள் அத்தனை பேரும் ஒரு சிறப்பான முதலமைச்சர், இந்தியாவிலேயே இந்த இந்திய நாட்டிலே ஒரு சிறந்த முதலமைச்சர் என்ற பெயரை பெற்றிருக்கின்ற அண்ணன் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு நீங்கள் எல்லாம் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். RO water repair ஆச்சுன்னு சொன்னாங்க. உடனே அதை ரிப்பேர் பண்ணி தண்ணி வந்துட்டு இருக்காம ஆர்ஓ வாட்டர் வருதா தண்ணி? நான் நியாய விலைக்கடை கேட்டீங்க, நியாய விலை கொடுத்தாச்சு. இங்க இருந்து அந்த ரோட்டுக்கு போறதுக்கு ரோடு வேணும்னு கேட்டார் தம்பி சேர்மன். சொல்லி 10 நாள்ல அந்த ரோடை போட சொன்னேன். இங்க இருந்து நம்ம பகுதியிலிருந்து மெயின் ரோடு போறதுக்கு அங்க மாட்டு தீவன ஃபேக்டரி 32 கோடி ரூபாயில இந்த ஊருக்கு கொண்டு வந்து கொடுத்துருக்கேன்.